புதுச்சேரியில் Vijay பங்கேற்கும் தவெக மக்கள் சந்திப்பு கூட்டம் வரும் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் கூட்டம் நடைபெறும் இடத்தை தயார் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் சண்முக சுந்தரம். சண்முகம், வணக்கம், விவரம்.
வணக்கம். புதுச்சேரியில் வரும் ஒன்பதாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அக்கட்சியின் தலைவர் Vijay கலந்து கொள்ளும் மக்கள் சந்திப்பான நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி உப்பளம் துறைமுகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அந்த அந்த பகுதியில் வந்து அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட நிலையில் அங்கே மக்கள் சந்திப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்து வருகின்றனர். குறிப்பாக இன்று அந்த தடுப்புகள் அமைக்கும் பணி மற்றும் தாழ்வான பகுதியில் மணல் கொட்டும் பணி உள்ளிட்ட பணிகளை பொக்லைன் இயந்திரங்கள் கொண்டு தற்போது துவங்கி வருகின்றனர். இன்னும் இரண்டு நாட்களே உள்ள நிலையில் பணிகளானது மும்முரப்படுத்தப்பட்டு தற்போது அந்த பணிகளை மேற்பார்வையிடும் வகையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அப்பகுதிக்கு வந்து பணிகளை மேற்கொண்டு வருகிறார். மேலும் அப்பகுதியில் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் எந்தெந்த பகுதியில் செல்வதற்கு உண்டான தடுப்புகள் மற்றும் அவர்கள் Vijay அவர்கள் அந்த பகுதியில் நின்று பேசுவதற்கான ஏற்பாடுகள் உள்ளிட்டவைகளை கவனித்து அந்த பகுதி தற்போது சீரமைக்கும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.